லட்சியம் இல்லாதவர் வாழ்க்கை. லட்சியம் இல்லை என்று சிலர் சொல்வார்கள். இலக்கு இல்லையேல் குழப்பமான வாழ்க்கையே. ஒருவர் ஊருக்கு போகலாம் என்று பேருந்து நிலையத்துக்கு வந்துவிட்டார். இவ்வுலகில் பிறந்து விட்டார். எந்த ஊருக்கு போகலாம் என்று முடிவு செய்யவில்லை. ஊர் பேரை படித்து கொண்டே யோசனையில் தஞ்சாவூர் பேருந்தை பார்த்ததும் தஞ்சாவூர் போகலாம் என நினைக்கிறார். கோயம்புத்தூர் பேருந்தை பார்த்ததும் கோயம்புத்தூர் என்று, கன்னியாகுமரி, செங்கல்பட்டு என்று பார்க்கும் ஊரெல்லாம் செல்லலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே முடிவு செய்துவிட்டு வந்தவர் அவர் சென்று வேலையை முடித்துவிட்டே திரும்பிவிட்டார். இவர் காலையிலிருந்து பேருந்து நிலையத்திலேயே குழப்பத்துடன் நின்று கொண்டிருக்கிறார். எந்த லட்சியமும் இல்லாதவர் வாழ்க்கையும் இப்படித்தான் குழப்பத்துடனே முடிந்துவிடும். இந்த உலகில் பிறந்து விட்டோம். வாழ்க்கை முடிவதற்கு முன் நம் பங்கிற்கு நம்மால் முடிந்ததை செய்ய இன்றே இலக்கு இல்லாதவர்கள் இலக்கை நிர்ணயித்து வளமோடும் நலமோடு மகிழ்வோடு வாழ்வோமாக. நன்றி.